பள்ளிப்பாளையம் சிக்கனுங்கிறது அதே கோழி தான், இந்த மசாலா தான் ஃப- அதுல வித்தியாசம்.
ஆ ம்
என்னன்னா தேங்காய் வந்து பல்லு பல்லா கட் பண்ணி, வரமிளகாயை வந்து நீட்டமாக விதையை எடுத்துட்டு, சின்ன வெங்காயம் நல்லெண்ணெய் ஊற்றி சிம்பிள் மசாலா போட்டு பண்ணுறது தான் பள்ளிபாளையம் சிக்கன்.
ம் இப்போ கொக்கோ கோலா ஃபார்முலா மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜனுடைய சமையல் ஃபார்முலாவும் சீக்ரெட்டா?
ஒரு ரெசிபியை மட்டும் வச்சு நீங்கள் டேஸ்ட் கொடுக்க முடியாது. அந்த கைப்பக்குவம், அந்த சமைக்கிறவங்களுடைய இன்ட்ரெஸ்ட், இது எல்லாம் சேர்ந்து, அதுக்கப்புறம் இன்க்ரீடியன்ஸோடைய குவாலிட்டி, அது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு ரெசிபியுடைய டேஸ்ட் வரும்.
இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனில் வெறும் காஞ்ச மிளகாவுடைய காரம் மட்டும்தான் இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் காரம் சேர்கிறதுக்காக நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகாயில் இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேருங்க. அதே மாதிரி ரெண்டு பீஸ் தேங்காவை சிறுவை கட் பண்ணி கடைசியில் சிக்கன் வெந்ததுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இது சுட சுட சாதத்து கூட சாப்பிட்றப்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.